எல்லாருக்கும் நன்றி. இந்த சமயத்தில் அம்மா அவர்களை அம்மா அவர்களை அறிமுகப்படுத்துறேன். அம்மா வந்து பெங்களூர்ல இருந்து அல்சூர் திருசபையில இருந்து வந்து அங்கத்தினராக இருக்கிறாங்க. அம்மா வந்துட்டு அந்த ஸ்டார்டிங் ஆதியிலேயே வந்துட்டு சர்ச்சு ஸ்டார்ட் ஆக சொல்ல இருந்து அந்த அம்மா இருக்கிறாங்க. எயிட்டி ஃபோர்ல எங்க அல்சூர் சபை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பத்துல இருந்து அல்சூர் சபைக்கு ஒரு தூணாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களோட ஊழியம் வந்துட்டு பெரிய ஊழியம். ஜெபக்குழுவை நடத்துவாங்க, அப்புறம் சர்ச்சு நடத்துறாங்க, அப்புறம் நிறைய பிள்ளைகளை வந்து பேப்டிசம் எல்லாம் பண்ணி இம்மட்டும் வழி நடத்தி அந்த குடும்பமே ஆலயத்துக்கு தூணாக நிற்குது. இப்பொழுது அம்மாக்கு இந்த சமயத்தை தருகிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நேரத்தையும் இந்த சமயத்தையும் எனக்கு வகுத்து கொடுத்த நன்மைக்காக நான் கோடான கோடி ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்திருக்கிறேன். சின்ன சிறு வயதிலிருந்து நான் ஆண்டவரை கர்த்தாவை நான் ஏற்றுக்கொண்டு நான் பிசாசுக்கு அடிமையா இருந்தேன். என் மேல ஜடாமுனீஸ்வரர் இருந்தது. இருபத்தி ரெண்டு வயதுல பிடித்ததான அந்த ஜடாமுனீஸ்வரர் இருபத்தி ரெண்டு வயதுல என்னை விட்டு பிரிந்தது. அதிலிருந்து நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவினிடத்தில் வந்த பிறகுதான் எனக்கு அந்த பிசாசு விட்டு நீங்கிட்டு நான் இன் இதுவரைக்கும் ஆண்டவருக்கு நான் உத்தம சாட்சியாக அவருக்குள்ளே நான் நிலைத்திருக்கிறேன். இந்த வேளையில நாம் ஆண்டவருடைய செய்திக்காக நாம் போவோம். பறவைகளை பற்றி இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தைகளை நான் பேச உங்களை உங்க மத்தியில என்னை தாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பாதத்திலும் தாழ்த்துகிறேன். யோபு எழுதின புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்பொழுதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். அல்லது பூமி விசாரித்து கேள், அது உனக்கு உபதேசிக்கும். சமுத்திரத்தின் மச்சங்களை கேள், அவைகள் உனக்கு விவரிக்கும். ஆம், இந்த உலகத்தில மற்றவர்களை கேட்பதை காட்டிலும் மனுஷனை நம்புவதை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை இங்க சொல்லுகிறது. யோபு சரித்திரத்தில் எழுதியிருக்கிறார், நீங்க மிருகங்களை போய் கேட்டு பாருங்கள், அதில் இடத்தில் நீங்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுரைப்படுத்துகிறது வசனம். அப்படியாய் ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திரு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆமா, நாம் கழுகுகளை பார்க்கும் பொழுது கரு எல்லாவற்றையும் நீங்க கேட்டிருப்பீங்க, அறிந்திருப்பீங்க, வாசித்திருப்பீங்க, தெரிந்திருக்கும். ஆனாலும் இந்த வேளையில நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, இந்த கழுகு நமக்கு பெரிய ஒரு ஒரு தெளிவாய் நமக்கு அந்த கழுகை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கழுகு என்ன பண்ணுமா, அது உயர பறக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு பறவை. அந்த பறவையானது அது கீழானதையும் நோக்கும், மேலானதையும் நோ நோக்கும். அந்த பறவை உயர பறக்கும் பொழுது அது எல்லாவற்றையும் காணும். அது வயது சென்ற போதிலும் கூட அதுக்கு இருக்கக்கூடிய புது பலன் எப்படி அடையும் என்றால், அந்த கழுகு ஒரு கண்மலையின் போ கண்மலையின் மேல் போய் தங்குமா. அந்த கண்மலையில் தங்கும் பொழுது அதனுடைய எல்லா பலனையும் என்ன செய்யுமா, அற்று போக பண்ணுமா. ஆகாரம் எடுக்காதான். அது ஆகாரம் எடுக்காமல் படிக்கி வயது சென்ற போதிலும் அதை புதுப்பித்துக் கொள்ளுமா, தன்னை தான் அதை புதுப்பித்துக் கொள்ளுமா. எப்படி என்றால், அது ஐந்து மாதம் ஆகாரம் உண்ணாதான். ஐந்து மாதம் ஆகாரம் உண்ணாமல் படிக்கி தன் சரீரத்தை ஒடுக்கி, தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய அழகை குலைத்து, தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெக்கைகளை எல்லாவற்றையும் அதுவே அந்த வாயிலிருந்து புடுங்கி எரிந்து விட்டு என்ன செய்யுமாம், தன்னை ஒடுக்கி கொள்ளுமா. தன்னை ஒடுக்கி கொண்டு தன்னுடைய முகத்தின் அழகை, அந்த மூக்கு பகுதி இருக்குது இல்லையா, அந்த மூக்கு பகுதியை அந்த மலையில இருக்கிறதான அந்த கல்லின் மேல் உரைத்து தன்னை தானே வெறுத்து தன்னை அதை என்ன செய்ய உருக்குலைத்து கொள்ளுமா. உருக்குலைத்து கொண்டு ஆகாரம் இல்லாமல் படுக்கி பட்டினியும் பசியுமாய் இருந்து தான் பிறந்ததை போல என்ன செய்யுமா, தன்னை என்ன ப தன்னையே என்ன பண்ணுமா, உருவாக்கி கொள்ளுமா. தான் பிறந்த மேனியை போல அது ஒரு சின்ன ஒரு குஞ்சு போல என்ன பண்ணுமா, அது அழகுபடுத்தி கொள்ளுமா. அது அப்படி இருந்து அப்படி இருந்தும் அது என்ன செய்யுமா, புது பலன் பெற்றுக்கொள்ளுமா. புது பலன் பெற்றுக்கொண்டு அது மறுபடியுமாக என்ன செய்யுமா, பறக்க ஆரம்பிக்குமா. அது போல கர்த்தர் நம்மை கூட, நாம் வயது சென்றிருந்தாலும் நாம் சிறுவர்களா இருந்தாலும் நம்மை ஆண்டவர் என்ன பண்றார், அவருடைய பாதத்துல நாம் கிட்டி சேரும். நாம் கிட்டி சேர்ந்து அவருடைய சமூகத்தில நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்மை கூட வயது சென்றவர்கள் என்று பாராமல் படிக்கி, சிறு பிள்ளைகள் என்று பாராமல் படிக்கி நமக்கு புது பலன் புது சக்தியை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுது, காத்திருக்கிறோம், காத்திருக்கிறவர்களை கர்த்தருக்கு காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அப்பொழுது நமக்கு புது பலன் அடைந்து நாம் கழுகுகளை போல நாம் என்ன பண்ணுவோம், செட்டைகளை அடித்து நாம் எழும்புவோம் என்று நமக்கு இந்த வசனம் சொல்லுகிறது.
அப்படியே பறக்கக்கூடிய நமக்கும் பரலோகத்துக்கு நேராக நாம் நோக்கி பார்த்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண் ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறாரு? வல்லமையும் சக்தியும் ஆயுசு நாட்களையும் நமக்கு என்ன பண்றாரு? அவர் கூட்டி கொடுக்கிறவராயிருக்கிறார். பாவத்தை விட்டு விலக வேண்டும். முதலாவது இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவத்தை நெருங்கக்கூடாது, பாவத்தை விட்டு வெளியேறணும். அது அழகாய் பறக்கும் பறக்கிறது போல நாம என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை விட்டு நாம் விலகும் பொழுது ஆண்டவருக்கு முன்பாக நமக்கு என்ன செய்ய ஆண்டவர் நம்ம நம்ம மேன்மேலுமாய் நம்மளை உயர்த்துவார். அவருடைய சமூகத்தில் நிற்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவார்? ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதம் தான் உயர்வு. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது தான் நமக்கு அந்த அழகு கிடைக்கும். அந்த ஆசீர் அந்த மாடு ஆலயத்துக்கு போகும்பொழுது தான் நமக்கு அந்த பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? அடைய முடியும். அப்படியே புயல் வரும் பொழுது, நான் அந்த உலகத்திலே புயல் வரும் பொழுது பறவைகளுக்கு தெரியுமா? ஆக மொத்தம் இந்த கழுகுக்கு தெரியுமா புயல் வருகிறது, ஆபத்து வருகிறது என்பதை இந்த இந்த கழுகுக்கு தெரிந்து அந்த இயற்கை அந்த இயற்கையான அந்த காற்று, அந்த இனிமையான அந்த புயலினுடைய காற்று இந்த கழுகுக்கு தெரியுமா? அது தெரிந்து என்ன பண்ணுமா? அந்த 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 காற்றினுடைய அருகில் போயுது அவ்வளோ அழகா அது அதை ருசித்து பார்க்குமா, அது அழகா பறக்குமா. அந்த புயல் காற்று வரும்போது ஓடி கீழும் மேலும் ஆடி விளையாடி அந்த புயலை பற்றி அதை அறிந்து கொண்டு அது பறக்கும் போது அது கண்மலை நோக்கி பார்க்குமா. அந்த புயலை பற்றி அது என்ன செய்யுமா? அந்த புயலிலிருந்து அந்த ஆபத்துக்கு வ வரும் கட்டத்தில் இருக்கும் பொழுது அது கண்மலை நோக்கி அது மேலே என்ன செய்யுமா? ஓடி பா பாதுகாத்து கொள்ளுமா, தன்னை பாதுகாத்து கொள்ளுமா. அது போல நாம் கூட கண்மலை என்பது கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவை நோக்கி நாம் அடைக்கலம் புகழும் பொழுது நமக்கு எந்த புயல் வந்தாலும், எந்த ஆபத்து வந்தாலும், எந்த விதமான வாய் நோய் பட்டாலும் நமக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அந்த கண்மலை நோக்கி பார்த்து நம் ஆண்டவரிடத்தில் அடைக்கலம் புகழத்தக்கதான ஒரு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கிருபையும் நமக்கு ஆண்டவர் அளிப்பார் என்பதை நாம் என்ன பண்ண வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தில் அந்த கழுகு என்ன செய்யுமா? ஆண் பறவை ஆண் கழுகுக்கு சொல்லுமா. அது என்ன செய்யுமா? அது அதுக்கு காட்டுமா. இந்த பெண் பறவை என்ன செய்யுமா? மேல ஒரு குச்சி கொண்டு போயிட்டு மேல இருந்து கீழே போடுமா. இந்த ஆண் பறவை பிடித்து அதை என்ன செய்யுமா? அந்த பெண் பறவையினிடத்தில் கொடுக்குமா. அதனுடைய ஆசை, அதனுடைய இன்பம், அதனுடைய ஆஹ் ஒரு உம் காதல்னு கூட சொல்லலாம். அவை இரண்டுத்துக்கும் இது போல அதனுடைய அன்பை தெரிவித்துக் கொள்ள இது நம்மை க கடைசி பரியந்தம் நம்மோடு கூட இருக்குமா என்றதான அந்த அறிவிப்பை அது தெரிந்து கொள்ள அது என்ன செய்யுமா, ரெண்டு மூணு முறை அந்த நம்பிக்கை பற்றி என்ன செய்யுமா, மேல கொண்டு போய் அந்த குச்சிய ஒரு அது அதனால தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த குச்சி மேல கொண்டு போய் போடுமா. இந்த ஆண் பறவை என்ன செய்யுமா, அதை பிடித்து கொண்டு போய் அந்த பெண் பறவையின் இடத்தில் கொடுக்குமா. அது போல நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கும் நமக்கு வரக்கூடிய உம் ஆபத்துகளுக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அந்த கண்மலை நோக்கி ஆண்டவரிடத்திலே நாம் நெருங்கி நாம் எவ்வளவு எவ்வளவு ஐயோ எவ்வளவு நெருங்கினாலும் நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வருது, நாம் விட்டு விடுவோம் என்றதான ஒரு வேதனை கூட மனுஷனுக்கு தோணலாம். ஆனாலும் நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த பறவை போல அதை என்ன செய்ய வேண்டும், நாம் கீழே விழாமல் படிக்க, சத்தியத்தை விட்டு விடாமல் படிக்க, ஆலயத்தை விட்டு விடாமல் படிக்க, அவருடைய அன்பை ருசித்து பார்த்துதானே நாம் ஆண்டவரோடு கூட இடைப்படும்படி, ஆண்டவரோடு கூட நாம் சேர்ந்து அந்த அன்பையும் அந்த விசுவாசத்தையும் காத்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு இப்பொழுது ஜெபித்ததான எல்லா ஜபங்களுக்கும் செவி கொடுத்த தேவன் இப்பேற்பட்டதான வார்த்தைகளுக்கு கூட ஆண்டவர் என்ன செய்வார், செவி கொடுப்பார் என்பதை நாம் என்ன செய்ய நாம் என்ன நம்பிக்கையோடு நாம் என்ன செய்யணும், இதை அறிந்து கொள்ள வேண்டும். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதனானவர் உருவின உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்து கொண்டு வழியிலே நிற்கிறதை கழுதை கண்டு வாயை விட்டு வழியை விட்டு வயலிலே விலகி போயிற்று. கழுதையை வழியில் திரும்ப பிலேயாம் அதை அடித்தான். அந்த பிலேயாமுக்கு வரக்கூடிய ஆபத்தை இந்த கழுதை காட்டுகிறது. கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தோடு நிற்கிறதை அது யாருக்கு தெரியல, பிலேயாமுக்கு தெரியல. இந்த கழுதை காண்கிறது. இந்த கழுதையை அதை கண்டு அவர் என்ன பண்ணுது, அது அந்த வயலிலே தள்ளி விட்டு. அது போல நமக்கு வரக்கூடிய உபத்திரவங்கள், நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், நாம் ஆண்டவரை நெருங்கும் பொழுது அந்த கழுதைக்கு ஆண்டவர் பேச அது துளிரம் கொடுத்தார், அந்த வாயை திறந்தார். அது போல கழுதை கழுதையே பேசுகிறபடினால ஆண்டவர் நமக்கும் ஆண்டவர் அந்த பலனை கொடுத்து அந்த கழுதையை போல நமக்கு அந்த விசுவாசத்தையும் விவேகத்தையும் நமக்கு அள்ளி பகிர்வார் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதினொன்னு.
ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்ததாம். நாம் பார்க்கிறோம், நோவாவினுடைய காலத்திலே பேழை கட்டி அது நாற்பது நாள் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது எதையும் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. மழை நின்றதா இல்ல தண்ணீர் வற்றி போனதா, மழை நின்றது தெரியுதா, ஆனா தண்ணி வற்றி போனதா என்பதை அவர்களுக்கு என்ன செய்யல, தெரியல. ஆனாலும் அந்த அவர்களிடத்தில் இருந்துதானே ஒரு பறவை அனுப்புறாரு, ஒரு காகத்தை அனுப்புறாரு. அந்த காகம் என்ன பண்ணுதான், அது வெளியே போறதும் வரதுமாய் காணப்படுகிறதாம். பறவைகளுக்கு பாருங்க, அவ்வளவு அருமையான ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது தங்கக்கூடிய இடம் இல்லாமல் படிக்க தவிக்கிறதை கண்டு அது திரும்ப அந்த பேழைக்குள்ள வந்து விட்டதாம். அப்போ அந்த நோவா அவர் தெரிந்து கொண்டார், ஓ இன்னும் தண்ணி வற்றல என்பதை. அது பறவைக்கு தெரிகிறதானே, அது என்ன செய்யலாம், போய் அது அடக்கலம் புகழக்கூடிய இடம் இல்லாமல் படிக்க திரும்பி வருகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக எட்டாவது வசனம் சொல்லுது, பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பதினோராவது வசனம் சொல்லுது, அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்து கொண்டான். பறவைகளுக்கு பாருங்க, அது வெளியே வாயில சொல்லாவிட்டாலும் அதனுடைய செய்களி செய்கைகளினால் அது என்ன செய்தது, அதுக்கு சொல்ல முடியாத ஒரு பொருள் என்ன பண்ணுது, அது ஒலிவ மரத்தின் இலையை கொண்டு வருகிறது. அந்த இலையை கொண்டு வரும் பொழுது நோவா புரிந்து கொண்டார், ஓ ஒலிவ அந்த நம்ம தேசத்தின் மீது என்ன இருந்தது, தண்ணி குறைந்திருக்கிறது, வற்றி போயிருக்கிறது. இந்த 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 பட்சி என்ன பண்ணுது, ஒரு ஒலிவ இலையை கொண்டு வருகிறது என்பதை அவர்கள் என்ன பண்ணி கொண்டார், தெரிந்து கொண்டார்கள். இது போல பறவைகள் செய்யக்கூடிய வேலை அதிகமாயிருக்கிறது. நாம் கூட இந்த உலகத்தில் இருக்கிறோம். நன்மை தீமை அறியத்தக்கதான ஆண்டவர் நமக்கு நல்வழியை காட்டியிருக்கிறார். நாம் எப்படி ஜீவிக்க வேண்டும், எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை நமக்கு கருத்தாய் நமக்கு ஒரு வேதத்தை கொடுத்து, ஒரு ஆலயத்தை கொடுத்து, நமக்கு ஒரு ஊழியக்காரர்களை கொடுத்து, நம்முடைய ஆஹ் சபையில் இருக்கிறதான அருமையான சகோதர சகோதரிகளை கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ளத்தக்கதான ஞானத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறார். நாம் அந்த பறவைகளைப் போல, அந்த கழுதையை போல நாம் என்ன செய்ய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக யோனா யோனா எழுதின புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் பார்ப்போம்.
யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் வைத்திருந்தது. மீனானப்பட்டது எந்த பொருளையும் அது சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு பொருள். அதே போல அந்த மீன் என்ன செய்தது? ஒரு யோனா என்றுதான் ஒரு மனுஷனை அது ஒன்றும் சாப்பிடாமல் படிக்கி புசிக்காமல் படிக்கி அது மூன்று நாள் இரவும் பகலும் அதனுடைய வயிற்றில் வைத்து வைத்திருந்தது. அதான் யோபு சொல்றாரு, அவர் சரித்திரத்தை அவர் எழுதி வைத்து சொல்றாரு, மிருகங்களை கேட்டு பாருங்கள், பறவைகளை கேட்டு பாருங்கள், அது உங்களுக்கு அறிவிக்கும், அது உங்களுக்கு போதிக்கும் என்று. இந்த மீனாகப்பட்டது ஒரு மனுஷனை ராப்பகல் மூன்று நாள் அது வயிற்றில் வைத்திருந்து அது என்ன செய்தது? அக்கறையில கலக்கிறது. அதே போல நம்முடைய தேவன் ராப்பகல் மூன்று நாள் எங்க இருந்தார்? அவரு பூமியில இருந்தார். நமக்காக நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்து தேவ ஆட்டுக்குட்டியானவர் அவர் அந்த பூமியில இருந்து அவர் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெ மூன்றாம் நாளில உயிர்த்தெழுந்து அவர் நமக்காக இன்னும் கூட அவர் பரிந்து பிதாவினிடத்தில் பேசிக் கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வேதத்தின் ரகசியங்களை தெரிந்து கொண்டவர்கள் அனைவரும் நமக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? தேவனை பற்றி நாம அறிந்திருக்கிறோம். இன்னும் கூட நாம் ஆண்டவரை கிட்டி சேர்ந்து ஆண்டவருக்கு முன்பாக இந்த பறவைகளைப் போல, இந்த மிருகத்தை போல நாம் ஆண்டவரை நேசித்து ஆண்டவரோடு கூட கை கோர்த்து ஆண்டவரை துதி செய்து இன்னும் அநேக ஆத்து மக்களுக்கு நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாகவும் ஆத்து மக்களுக்காக ஜெபிக்கிறவர்களாகவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்ந்து ஆண்டவர் கொடுத்த இந்த ஜீவன் வரைக்கும் அவரை நாம் மகிமைப்படுத்த கிருபை உள்ளவர்களாக இருக்கிறோம். என்னோட கூட இருந்ததான அந்த பிசாசு கூட என்ன செய்தது? என்னை ரொம்ப உருக்களித்தது, என்னை மரணத்துக்கு கொண்டு போனது. நான் மரணத்துக்கு கொண்டு போயும் ஆண்டவருடைய ஆலயத்தில் நான் போய் ஒரே நாள் காலை வைத்தது நிமித்தம் என்னை பாதுகாத்தார். என்னை பாதுகாத்த அந்த ரயில் போன பிறகுதான் என்னை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். நான் ஜீவனோடு இருக்கிறது காரணம் என்ன? ஆண்டவர் என்னை உயிர்ப்பித்து ஆபத்துகளிலும் அபாயங்களிலும் தண்ணீர்களிலுமாய் என்னை கொண்டு போய்விட்டது. அவருடைய சத்தியத்தை சொல்லவும் அவருக்குள்ள நிலைத்திருக்கும் என்னை ஒரு சாட்சியாக என் குடும்பத்திலே அநேக குடும்பங்கள் என்னை தள்ளிவிட்டது. ஆனாலும் என்னை ஆண்டவர் சேர்த்து அணைத்து என் குடும்பத்தை ஆதரித்து வருகிறார். நான் ஒரு ஒரு இந்த ஆகஸ்ட் பிப்டீனுக்கு வரும்பொழுது இந்த ஊர் ஊர்ல ஒரு பெரிய பண்டிகை செய்வாங்க. மூணு ஆடு வெட்டுவாங்க. மூணு ஆடு ரத்தத்தையும் நானே குடிப்பேன். நூறு கோழி என் கையில கொடுப்பாங்க. அந்த அந்த கோழியெல்லாம் கடிச்சு அந்த ரத்தத்தை உறிஞ்சிட்டு கோழி போட்டுரும். அந்த கோழி கருத்தை அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. அது போல பிசாசானவன் என்னை ஆண்டு கொண்டு இந்த ஊருக்கே நான் இந்த நான் இப்ப இருக்கிறதான அந்த ஊருக்கே ஒரு சாமியாராகவும் ஒரு பூஜாரியாகவும் என்னை இந்த ஊருக்குள்ள வைத்திருந்த வைத்திருந்தார்கள். ஆனாலும் என் தேவனை தெரிந்து கொண்ட பிறகு இந்த ஊர்ல கிறிஸ்தவர்கள் என்பதே யாருமே இல்லை. ஆனால் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்ட நிமித்தம் இப்பொழுது ஒரு நூறு பேராவது ஒரு நூறு வீடாவது ஆண்டவரை தெரிந்து கொண்ட ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். சத்தியத்தை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பரிபூர்ணமாய் என் குடும்பத்தையும் அந்த ஊரையும் ஆண்டவர் ரட்சிக்கும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாம் இந்த வசனங்களையும் ஆசீர்வதித்து கொடுக்கும்படி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஆமென்.
ஆமேன்.
ஆமென். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். அண்ட சராசரத்தையும் படைத்த ஆளுகை செய்கிறதான் எங்கள் பரலோக தகப்பனே, இந்த அருமையான மாலை வேளைக்காக உம்முடைய பாதப்படியில வருகிறோம். எனக்கு கொடுத்த இந்த சிலாக்கியத்திற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுத்த இந்த குழுவை ஆசீர்வதிங்க. இந்த ஜூம்ல கலந்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவருமாய் தனித்தனியா பேர் பேரா குடும்பம் குடும்பமாக நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த வேளையில கர்த்தா ஜெபிக்கிறதான எல்லா ஜெபங்களுக்கும் ஆமென்று ஆமென் என்றும் நீங்க செவி சாய்த்து ஆசீர்வதிக்க வேணும் கர்த்தாவே. ஆசா என்றுதான மகளுக்கு அறுவை சிகிச்சை இருக்கிறது ஆண்டவரே. ஆர்ட் ஆண்டவரே ஆப்ரேஷன் இருக்கிறது. அந்த மகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவளுக்கு சுகபலனோடு அந்த ஆப்ரேஷன் முடிந்து வீடு வந்து சேரத்தக்கதான கிருபை செய்யும்படி இந்த கரத்திலே தாழ்த்துகிறோம். ஆசீர்வதிங்க. துதியும் கனமும் மகிமும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். என் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். இவ்வேளையிலே நல்லதொரு செய்தியை நம்ம.